ஒரே மாதிரி ரெசிபியாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Mom's Kitchen and Entertainment. வீட்டில் காய்கறியே இல்லாதப்ப கண்டிப்பாக கை கொடுக்கறது முட்டை. இந்த முட்டையை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரெசிபி செய்வாங்க. எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு அடி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு நாலு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் நுணுக்குன சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குண்டு குண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதையும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கணும். இப்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் வந்து இதிலே மிளகாயோட சேர்த்து அரைச்சிருக்க வாசி நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை, உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த மிளகு ஜீரகத்தை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மிக்சரை இப்போ நம்ம குழம்போட சேர்த்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்ட வசி இப்போது மேற்கொண்டு தேவையான உப்பை இதில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா குழம்பு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மிளகா மல்லியோட ராஸ்மெல் போனதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா அந்த மஞ்சள் கரு கலங்கிராமல் மெதுவாக ஊற்றணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் முட்டையை ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து செதறி போயிடும். இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் முட்டையை வந்து நம்ம வந்து குழம்புல சேர்க்கணும். இப்போது எல்லா முட்டைகளும் நம்ம வந்து குழம்புல சேர்த்தாச்சு. இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா முட்டை வந்து ஓரளவு அரை வேக்காடு வெந்திருக்கும். இப்போ இதை வந்து ரொம்ப கரண்டி போட்டு வேகமாக கலக்கிறாமல் பொறுமையாக அப்படியே மெதுவாக இந்த மாதிரி பரட்டி போடுங்க.
கரண்டி வந்து இந்த மாதிரி ஏந்தல் கரண்டியாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழிக்கரண்டி வச்சு நீங்கள் கிண்டுனீங்கன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா அந்த அளவுக்கு நல்லா கொதித்து முட்டை வந்து வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி முட்டை நல்லா வெந்து குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் மல்லித்தழையை நல்லா நறுக்கிட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பொத்து ஊற்றுன முட்டை குழம்பு ரெடி. நான் கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் அக்கா கிட்டேருந்து கற்றுக்கிட்ட சூப்பர் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.